வாங்க உறவுகளே, அம்மாவின் அன்றாட சமையல். வாங்க, இன்றைக்கி என்ன அம்மா செய்கிறேன், சிம்பிளாக செய்கிறத பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் 2, முந்திரி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கடுகு எடுத்து வச்சுட்டேன். எலுமிச்சம்பழம் 2 பழம் ஜூஸ் எடுத்து வச்சுட்டேன். இப்போ லெமன் சாதம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் காயட்டும் கொஞ்சம். அந்த பக்கத்தில் குக்கரில் உலை கொதிக்குது. அரிசியை போட்டோம்னா டக்குன்னு வேலை ஆகிடும். அரிசி வந்து சாதமும் வச்சுட்டு சூடாக கிளம்பிடலாம். கடுகு போட்டாச்சு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த முந்திரி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அப்படியே போட்டுக்கலாம். எவ்வளோ சீக்கிரம் ஆகுது பாருங்க, டக்குன்னு முடிஞ்சிடும். லெமன் ரைஸ்னால் இதுலேயே நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா சாப்பாட்டில் கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கக்கூடாது, சாறு வந்து கொதிக்கக்கூடாது. அடுத்தது உருளைக்கிழங்கு பொரியல். இதில் மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கார்ன்ஃப்ளவர், உப்பு, கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டு உருளைக்கிழங்கு நீட் நீட்டாக கட் பண்ணி பெசரி வச்சுட்டேன். இப்போ அதை அப்படி நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டேன். நம்ம இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
அதுவே நீர்த்து வரும். நம்ம எண்ணெய், மிளகாத்தூள், மஞ்சள் உப்பு போட்ட உடனே உருளைக்கிழங்கு நீர் விடுது பார்த்தீங்களா? அவ்வளோதான். நல்லா செவக்கணும். செவந்தவுடனே இறக்கிடணும். உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம்தான். எல்லாமே நான் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன் செல்லங்களா. அவ்வளோ 2 நிமிஷம் போட்டு உருளைக்கிழங்கு வச்சிடணும். இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி கொடுக்கும்பொழுது குழந்தைங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும் செல்லங்களா. நம்ம பொடியை கட் பண்ணோம் அப்படிலாம். இப்போ பாருங்கள், நீட் நீட்டாக அம்மா பொரிச்சிட்டு பாருங்க அப்படின்ட்டு சிப்ஸ் மாதிரி. குழந்தைங்களும் சாப்பிடும்போது ஈஸியாக சாப்பிடும். காரமும் கம்மியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியாச்சு, லெமன் இது தாளிச்சாச்சு, சாதம் வேகுது. இட்லி தேங்காய் சட்னி அரைக்கணும். இன்றைய அம்மாவின் உணவு அன்றாட சமையல் உங்களுக்கு காட்டுறேன் சொல்லுங்க, ஓகேங்களா? இந்த விசில் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடியில் வச்சு இறக்கிட்டு இட்லி ஊற்ற போகிறேன் சொல்லுங்களா. ரேஷன் அரிசி தான் பிள்ளைங்களா, இட்லி நல்லா செந்த மாதிரி இருக்கும். இட்லி ஊற்றியாச்சு. அடுத்தது சட்னி அரைக்கணும். இட்லி வேகுது பிள்ளைங்களா. இப்போ அம்மா வந்து அம்மாவோட சீக்ரெட் சட்னியை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்க. 2 தேங்காய் பதை, ஒரு 5 நாட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் 2, சின்ன காஞ்ச மிளகாய், ஒரு பீஸ் இஞ்சி. இதில் வந்து 1 ஸ்பூன் உடச்ச கடலை, 2 ஸ்பூன் வேர்க்கடலை. இவ்வளோ தான் சட்னி. 2 பேர் கொண்டாந்து லாஸ்ட்டில் அரைச்சி எடுத்து முடிக்கும்போது ஒரு பிஞ்சு வெல்லம். இவ்வளோதான் அம்மாவோட சட்னி சீக்கிரட்டு. இந்த மாதிரி அரைங்க, டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவைக்காக போட்டுக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு சிறு பெருங்காயம் போட்டு எண்ணெய் கடுகு ஊற்றி பெருங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டியது. அவ்வளோதான், சட்னி சிம்பிளாக முடிஞ்சிடும். இட்லி வேகுது. அம்மா சட்னி அரைச்சி இட்லி வந்துச்சுப்பா. அடுத்தது சட்னியை தாளிச்சிடலாம். கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம்.
சட்னி தாளிச்சாச்சு பிள்ளைங்களா, அவ்வளோதான். இட்லி இறக்கியாச்சு. கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி அரைச்சாச்சு. எலுமிச்சம்பழம் சாதம் கலர போகிறேன். உருளைக்கிழங்கு பொரியல். அம்மாவுடைய இன்னைக்கு வீடியோ பாருங்கள், முழுசாக பாருங்கள், அப்போ தான் சிறப்பாக இருக்கும். அம்மா போய் காப்பி குடிச்சிட்டு வந்துடுறேன் சொல்லுங்களா. வந்துட்டு லெமன் ரைஸ் கலர வேண்டியது தான். சாதம் கலரிச்சு உருளைக்கிழங்கு பொரியல். ஓகே சொல்லுங்களா, சாப்பாடு கட்டியாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லெமன் ரைஸு, உருளைக்கிழங்கு பொரியல், காலையில் டிஃபன் பாருங்கள், வேர்க்கடலை சட்னி, இட்லி. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அம்மா அன்றாடம் செய்கிற வீடியோ தான் உங்களுக்கு போடுறேன். பிடிச்சிருந்தா அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் உறவுகளே. ஓகே, பாய்.